வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஆன் பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில் டிடிசிபி ரெரா approved ப்ராஜெக்ட்டுங்க. டிடிசிபி ரெரா approved project. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. அயோத்தியாப்பட்டினம் தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து இரநூறு மீட்டரில் இந்த இடங்க. அந்த இரநூறு மீட்டரும் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளார gated community ப்ராஜெக்ட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, குடிநீர் வசதி, காம்பவுண்டு, ஆர்ச்சி, கேட்டு எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா விலை போயிட்டுருக்குதுங்க. இந்த பிளாட்டில் ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாங்க. இப்போ நீங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் தாங்க கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்களே வந்து விலையை விசாரித்து பார்த்துக்கலாங்க. பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் டிடிசிபி ரெரா approved ப்ராஜெக்ட்டுங்க. Gated community project. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.